நீங்கள்லாம் விரும்பி சாப்பிட்ற டொமேட்டோ கெச்சப்பில் 28% தான் டொமேட்டோ இருக்குது. பாக்கி எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தெரியுமா? இதை வீட்டிலேயே ஹெல்த்தியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Fresh tomato 1/2 kg, சின்ன சைஸ் பீட்ரூட் பாதி கலருக்காக, ஜிஞ்சர் 1 பீஸ். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து ஹாஃப் கப் வாட்டரில் 10 மினிட்ஸ்க்கு இதை லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டு பிளெண்டரில் இந்த மாதிரி பியூரியாக அரைச்சி எடுத்து சீட்ஸ் இல்லாமல் வடிகட்டி ஒரு பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் half cup brown sugar, 1 tablespoon chilli powder, half teaspoon salt சேர்த்து மிக்ஸ் பண்ணி 20 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டு இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்து ஒரு பிளேட்டில் கொஞ்சம் கெச்சப் போட்டு ஃபிங்கரால் ஒரு லைன் போட்டு டெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி சேரலைன்னா, தண்ணி தனியாக பிரியலைன்னா கெச்சப் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டு ஒரு கிளாஸ் ஜாரில் இதை ஃபில் பண்ணி 2 வீக்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். டொமேட்டோ விலை கம்மியாக இருக்கும் போது வாங்கி இதை செஞ்சுருங்க. இன்றைக்கி காலிஃப்ளவர் பக்கோடா செஞ்சேன். இதோட வீடியோ சீக்கிரம் போஸ்ட் பண்ணுறேன். இந்த கெச்சப் இதுக்கு நல்ல காம்பினேஷன். இந்த colourful sweet and spicy ketchup செஞ்சு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.